வணக்கம். நீங்கள் கேட்கவிருப்பது Tamizhi FM. நான் உங்கள் அன்பு தோழி சௌந்தர்யா. சேனலை முதன்முறையாக கேட்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு கேட்கவும். பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்யவும். கதையின் பெயர் காரைக்கால் அம்மையார். காரைக்கால் அம்மையார் பெண் சிவனடியார்களில் ஒருவர். அவரின் இயற்பெயர் புனிதவதியார். சோழ மண்டலத்தின் காரைக்கால் எனும் ஊரில் தனதத்தன் என்னும் வாணிகருக்கு மகளாக பிறந்தார். புனிதவதியார் சிறு வயது முதலே சிவன் மேல் பக்தி கொண்டு அவரின் மேல் அசைக்க முடியாத நம்பிக்கையை பெற்றிருந்தார். அவர் பருவ வயதை அடைந்ததும் தனதத்தன் நாகப்பட்டினத்தை சேர்ந்த நிதிபதி என்பவரின் மகனான பரமதத்தன் என்பவருக்கு மணமுடித்து கொடுத்தார். தனதத்தனுக்கு புனிதவதியாரை தவிர வேறு பிள்ளைகள் இல்லாத காரணத்தினால் பரமதத்தனுக்கு தன் ஊரிலேயே வாணிபம் செய்ய ஏற்பாடு செய்து தனி வீட்டில் குடியமர்த்தினார். பரமதத்தனும் நல்லபடியாகவே இல்லறத்தையும் வணிகத்தையும் செய்து வந்தான். புனிதவதியாரும் இல்லறத்தையும் அதே சமயம் சிவத்தொண்டும் செய்து வந்தார். சிவனடியார்கள் யார் வந்தாலும் அவர்களுக்கு உணவு அளித்து அவர்களின் தேவைகளுக்கு தேவையானதை அளித்து வந்தார். ஒரு நாள் பரமதத்தனை காண வந்த வணிகர்கள் அவனுக்கு 2 மாம்பழங்களை பரிசாக தர அதை அவன் இல்லத்திற்கு அனுப்பி வைத்தான். அந்த சமயம் ஒரு சிவனடியார் புனிதவதியாரின் இல்லத்திற்கு பசியாக வந்து உணவு கேட்டிட புனிதவதியாரும் அவரை அழைத்து உபசரித்து உணவு பரிமாறினார். உணவுடன் கணவர் அளித்த மாம்பழத்தில் ஒன்றை அவருக்கு படைத்தார். அவரும் வயிறார உண்டுவிட்டு அங்கிருந்து சென்றார். மதிய உணவிற்கு பரமதத்தன் வந்தான். அவனுக்கு உணவு பரிமாறினாள். மீதம் இருந்த மாம்பழத்தையும் பரமதத்தனுக்கு வைத்தாள். அந்த மாம்பழத்தை உண்ட பரமதத்தன் அதன் சுவையில் மயங்கி இன்னொரு மாம்பழத்தை எடுத்து வரும்படி கூற புனிதவதியார் என்ன செய்வது என புரியாமல் தவித்தார். பரமதத்தன் மீண்டும் கூற வேறு வழியில்லாமல் உள்ளே சென்றவர் ஈசனை வேண்டி நின்றார். அவரின் பக்திக்கு இறங்கிய ஈசன் ஒரு மாம்பழத்தை அருளினார். அதை மகிழ்வுடன் எடுத்து வந்து பரமதத்தனுக்கு பரிமாறினார் புனிதவதியார். ஆனால் பரமதத்தனுக்கு முதலில் சாப்பிட்ட மாம்பழத்தின் சுவையை விட இது பல மடங்கு அதிகமாக இருப்பதாக தோன்ற புனிதவதியாரை கேள்வியால் துளைத்தார். அவரும் உண்மையை கூறிவிட அதில் அதிர்ந்த பரமதத்தன், அப்படியினால் இன்னொரு மாங்கனியை கொடுக்க சொல் உன் ஈசனிடம் என்று கட்டளையிட புனிதவதியாரும், ஈசனே, இப்போது நான் பெரும் இக்கட்டில் உள்ளேன். நீங்கள் எனக்கு இன்னொரு கனியை தராமல் போனால் நான் உரைத்தது பொய் என்றாகும் என்று ஈசனிடம் வேண்டி நிற்க ஈசனும் மற்றொரு கனியை அவர் கைகளில் தந்தார். இதை கண்டு அதிர்ந்த பரமதத்தன், இவர் தெய்வ பிறவி, இவருடன் தான் இல்லறம் மேற்கொள்வது பெரும் பாவம் என்று நினைத்து புனிதவதியாரை பிரிந்தார்.
அவரிடம் வாணிபம் செய்ய கடல் கடந்து செல்வதாய் கூறிவிட்டு மரக்கலம் ஏறினார். சில மாதங்களில் வாணிபத்தை முடித்துக்கொண்டு மதுரையை அடைந்து அங்கே ஒரு பெண்ணை மணந்து கொண்டார். அவர்களுக்கு ஒரு மகள் பிறக்க அந்த மகளுக்கு தான் குலதெய்வமாக நினைக்கும் புனிதவதியாரின் பெயரையே வைத்தார். இங்கே புனிதவதியாரோ அவர் வருவார் வருவார் என காத்து கிடக்க பரமதத்தனின் தற்போதைய நிலைமையை ஊரும் உறவும் புனிதவதியிடம் தெரிவித்து அவரை பரமதத்தன் இருக்குமிடம் நோக்கி அழைத்து சென்றனர். அங்கே சென்று ஊரின் எல்லையில் அவரை இருக்க வைத்துவிட்டு பரமதத்தனுக்கு செய்தி அனுப்பிட அவரும் தன் இரண்டாம் மனைவி மற்றும் மகளுடன் வந்து புனிதவதியாரின் காலில் விழுந்தார். இதை கண்டு அனைவருமே ஸ்தம்பித்து நிற்க அப்போதுதான் பரமதத்தன், இவர் தெய்வ பிறவி, இவருடன் நான் இல்லறம் புரிவது பெரும் பாவம் என கருதியே இவரை பிரிந்தேன் என கூறி நடந்தவைகளை விளக்கிட அனைவருமே ஆச்சரியமடைந்தனர். அவ்வேளையில் புனிதவதியார், ஈசனே, துணையில்லாமல் வாழும் எனக்கு இனி உன் திருவடிகளே பெருந்துணை. ஆகவே இந்த இளமை மறைந்து முதுமை தோன்றட்டும் என்று வேண்டியே இளமை நீக்கி வயோதிகம் அடைந்தார். அதன் பின்னே சிவனடியாராக பல காலம் வாழ்ந்தார். திருக்கைலாயகிரியை அடைந்து காலால் கைலாயகிரியில் ஏறுவதில் சரியில்லை என்று நினைத்து தன் தலையால் ஏறினார். அவரின் பக்திக்கு உருகிய ஈசனே அவரை அம்மையே என்று அழைத்து புனிதவதியாரை தன் அம்மையாக ஏற்றுக்கொண்டார். அதிலிருந்தே அவர் காரைக்கால் அம்மையார் என்று அழைக்கப்படுகிறார். நன்றி.